அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஒரு பகுதி சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், வேலூர் ஊசூர் அடுத்த அரியூர் அடுத்த முருக்கேரி, முருக்கேரியில நாடகம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், மேல்மருவத்தூர் டு ராமாபுரம் அடுத்த கீழாமூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், சோத்துப்பாக்கம் டு மருவத்தூர் அடுத்த கல்பட்டு அடுத்த சின்ன வெண்மணி, சின்ன வெண்மணில நாடகம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், ஆரணி அடுத்த தச்சூர், தச்சூர்ல நாடகம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஒழையூர். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த புல்லம்பாக்கம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், மாகரல் வெங்கஞ்சேரி அடுத்த புத்திலி. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், வாலாஜாபாத் இளையனார் வேலூர் அடுத்த சித்தாத்தூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த சுண்டிவாக்கம். ஆரணி அசோக் நாடக மன்றம், செய்யாறு தட்டச்சேரி அடுத்த மேல் நெல்லி. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த சாலவாக்கம். சரஸ்வதி கட்டைக்கூத்து, சென்னை பல்லாவரம் அடுத்த ஜமீன் பல்லாவரம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், செய்யாறு சுகர் மில் அடுத்த தண்டலம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், செங்கல்பட்டு அடுத்த ஆத்தூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நேத்து நான் போட்டிருந்த பதிவுக்கு நிறைய பேர் வரவேற்பு கொடுத்திருந்தீங்க. ஆஹ் அக்கா இந்த பிசினஸ் நீங்க பண்றீங்களா அப்படின்னு கேட்காம நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு உதவி, அதாவது நம்ம வாங்குற ஒரு பொருள் வந்து தரமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம அவங்கள வந்து நாலு பேருக்கு சொல்லிவிடலாம். நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குறோம், அது வந்து நம்மள நம்ம நினைச்ச அளவுக்கு தரம் இருக்கு, ஆஹ் பிரைஸும் பெஸ்டா இருக்கு அப்படின்னும் போது அவங்க நமக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப், ஆஹ் நம்ம தொழில் ரீதியா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணணும்னு இல்லை, நம்மளால முடியுது. ஆஹ் இப்ப என்ன நாலு பேர் நீங்க நம்புறீங்கன்னும் போது அந்த நம்பிக்கைக்கான நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கால் பண்ணியும் கேட்டிருந்தீங்களாம், மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சிஸ்டர் சொன்னாங்க. ஆஹ் ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா மன்றங்களுக்கும் வாய்ப்பளித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா கிராம மக்களுக்குமே நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.